அத்தோட என்ட புது யூடியூப் சேனல், அதுவும் Keddije Kili என்னன்னு இருக்கும், இந்த சைடில் போட்டு விட்றேன்.
இது பாருங்க.
இது வந்து இறைச்சி கறி காய்ச்சக்கூடிய ஐட்டம், கறிக்கு நல்லா இருக்கும்.
வீடியோ
இது நீங்கள் இந்த கருக்கல் போடுறார்கள், பண்டி கருக்கல் போடுறார்கள். ரெண்டுக்கும் இடையில கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். இது இறைச்சி கொழுப்பு இறைச்சின்னு சொல்லி அடுக்கடுக்காக இருக்கும். என்ன மாதிரியான ஆக்கள் இதை சாப்பிட்டு உடம்பை பெருக்கக்கூடாது. சின்ன பொடிகள் மெல்லிய பொடிகள் என்ன மாதிரியாக இதில் இறைச்சியை வட்டி சாப்பிடும். உண்மையை சொல்லத்தானே ஐயா வேணும். நீங்கள் என்ன கழுவி ஊற்றும் போது நானே என்ன கழுவி ஊற்றி அதில் இன்பம் கண்டுருவேன். பாருங்கோ, வந்து இறங்கி இருக்கு ஆடை இப்படி ஆடண்டு. அங்கால தொங்கல்ல பண்டி இருக்குது. மான் மரை இன்றைக்கு முடிஞ்சது, நாளைக்கு தான் பெறும். இது வெட்டி அதே மாதிரி தான் பேக் பண்ணி வச்சுக்கிறோம். மரையும் தாங்கோ. இந்த கன இடத்துல மானண்டு மரையை விற்கிறது, மரையண்டு மானை விற்கிறது. அப்போ ரெண்டுக்கும் இடையில வித்தியாசத்தை வடிவாக காட்டி விடுறேன்னு பாருங்கோ. மான் இந்த கலரில் இருக்கும், மரை நல்லா சத்த பிடிப்பா சிகப்பு கலரில் இருக்கும். மானுக்கும் மரைக்கும் இடையில நிறைய வித்தியாசம். இது ஆட்டுண்ட, இது மாட்டுண்ட. மாடு ஒண்டு இந்த பெருசாக இருக்கும். இது ஆட்டுண்ட சின்ன சின்னனா இருக்கிறபடியாக கணக்கே இருக்குது. மற்றது மாட்டுண்ட மூன்று தான் இருக்குது. ஆட்டுண்ட தேவையான அளவுக்கு இருக்குது. இதை மாதிரி எத்தனை ரே இருக்குது? இதை மாதிரி மூன்று ரே இருக்குண்டா அண்ணளவு. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. இந்த கிழமை எந்த கடையின் வீடியோ செய்ய போகிறேன். ஏன் செய்கிறேன்டா, வழமையாக வீடியோவை அதை காட்டி இதை காட்டி நார்மலாகவே காட்டிட்டு போகிறது. இந்த முறை கொஞ்சம் டீப்பாக என்னென்ன இருக்குன்ற சம்மந்தமாக காட்ட போகிறேன். அத்தோட எந்த புது யூடியூப் சேனல், அதுவும் Keddije Kili என்னன்னு இருக்கும், இந்த சைடில் போட்டு விட்றேன். என் வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மிக விரைவில் இந்த சேனல், வீடியோ போடுற சேனல் பாய் பாய் சொல்ல போகுது. ஏன் பாய் பாய் சொல்ல போகுதுன்னு சொன்னால், என்னில் அதிகமாக காதலிச்சாக்கள், என்ன அதிகமாக காதலிச்சாக்கள் யூடியூப்பில் போய் கேஸை போட்டு விட்டாங்க. இவர் புலி சம்பந்தமான வீடியோ போடுறார், இயக்க சம்பந்தமான வீடியோ போடுறாருன்ட்டு. அதால் அவங்க அதை கொண்ட போர்டரில் விட்டுருக்காங்க, தூக்குறது ரெடியாக. ஓகே, போட்டும், கொண்டு போனால் உண்டு, பரவாயில்ல. இந்த யூடியூப் சேனல் இதில் சைடில் இருக்க வழியாக பாருங்க. இந்த சேனல் வந்து நான் இனி வீடியோக்கள் இதெல்லாம் போடுவேன். ஒரு 500 பேர் தான் இப்போ வந்திருக்கிறோம், 500 சொச்ச பேர் வந்திருக்கிறோம். அது 1000 பேர் ஆக்கினா தான் மொனிட்டேஷன் ஒன்று ஆகும். அடுத்த விஷயம், அடுத்தடுத்த வீடியோக்கள் போடலாம். அப்போ என்ன பின்தொடர நீங்கள், அல்லது என் வீடியோவை பார்க்க விரும்புகிற நீங்கள், என்ன நான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற நீங்கள், உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு சொல்லி இந்த கீழே நான் Keddije Kili எழுதியிருக்கிறேன். இந்த பேரை டைப் பண்ணி யூடியூப்பில் போய் அந்த இப்படி ஒரு மணி ஒன்று இருக்கும் தானே, இந்த மணியை அப்படி ஒரு மணி ஒன்று யூடியூப்பில் இருக்கும். அந்த மணியை அடித்து விட்டீங்கன்னு சொன்னால் அது நான் போடுற வீடியோக்கள் காணொலிகள் உங்களுக்கு வரும். அத்தோட என்ன ஒரு விஷயம், எந்த கடையில் ஊர் ஆட்டிறைச்சி விற்கிறேன். அது பங்கு இறைச்சி மட்டும்தான் விற்கிறேன். நீங்கள் கன பேர் வந்து பொடிகளோட சண்டை பிடிக்கிறீங்கள், எங்களுக்கு பங்கு இறைச்சி வேணாம், ஒரு லெக் மட்டும்தான் அல்லது எலும்பில்லாத இறைச்சி தான் சொல்லி சண்டை பிடிக்கிறீங்க. நான் பங்கு இறைச்சி மட்டும்தான் விற்கிறேன். நான் பங்கு இறைச்சின்றது அது அர்த்தம் என்னென்னா, ஒரு ஆட்டை பாதி ஆட்டை எலும்பு புரிம்பா இறைச்சி புரிம்பா வெட்டி இறைச்சியை மிக்ஸ் பண்ணி எலும்பை மிக்ஸ் பண்ணி, இந்த பங்கு இறைச்சி உண்டு ஐயா, மிக்ஸ் பண்ணி ஒரு 300ல இருந்து ஒரு 325 கிராம் அளவில் எலும்பு இருக்கும், மிச்சம் 700 கிராம் சம்திங் இறைச்சி போட்டு இங்க பாருங்க, இப்படி ப்ராப்பராக ஈரல் இதயம் எல்லாம் வச்சு இப்படி பங்கடிச்சு விற்கிறேன். இதுதான் பங்கிறைச்சி. இது எங்கள்கிட்ட பங்காக இருக்குது. எப்படி கேட்டு பாருங்க, இவ்வளவு பங்கிறைச்சி. அப்போ தயவு செய்து வந்து பொடிகள்கிட்ட வந்து நீங்கள் எனக்கு 1000 ரூபா தந்தாலும் நான் உங்களுக்கு லெக்காக தர மாட்டேன். இறைச்சி ஒரு ஆட்டின் பாதி லெக்கோ இன்னும் தர மாட்டேன். ஏனெண்டா பங்கிறைச்சி மட்டும்தான் நாங்கள் விற்கிறோம். நாங்கள் நார்மலாக அவங்களுக்கு லெக் அதில் வேணுமெண்டா வேறு கடையில் பக்கத்தில் உள்ள கடைகளில் நார்மல் ஆட்டின் இது விற்கும், வாங்குங்க. இது சேவல் இறைச்சி வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கலாம். ஏன் வெட்டி பேக் பண்ணி இப்படி வச்சுக்கிறோமெண்டா, ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்து இந்த இறைச்சியை நாங்கள் இப்படி வெட்டி பேக் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கொண்டே ஃப்ரீஸை பண்ணுறேன்னு சொன்னால் ஈஸியாக ஃப்ரீஸை பண்ணலாம். அதுக்காகத்தான் ஈஸியாக ஃப்ரீஸை பண்ணி இழக்கிறதும் ஈஸி. அப்போ தட்டையாக இருக்கிறது ஒன்று, மற்ற அழகாகவும் இருக்கும், பட்டி நீட்டாக இருக்குது. வேறு என்ன யார் போறீங்க? இது மான் இறைச்சி உள்ளுக்கும் இருக்குது. இது வெட்டி அதே மாதிரி தான் பேக் பண்ணி வச்சுக்கிறோம். மறையந்தாங்கோ இந்த கன இடத்துல மானண்டு மறைய விற்கிறது, மறையண்டு மானை விற்கிறது. அப்போ ரெண்டுக்கும் இடையில வித்தியாசத்தை வடிவாக காட்டி விடுறேன்னு பாருங்க. மான் இந்த கலரில் இருக்கும், மர நல்லா சத்த பிடிப்பா சிகப்பு கலரில் இருக்கும். மானுக்கும் மறைக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்குது. அதுக்காக நான் மற்ற கடையை பிழை என்று சொல்ல வரையில, வாங்குகிற நீங்கள் தரமாக சுத்தமாக வாங்கணுமென்றதுக்காண்டி நான் ரெண்டையும் ஒப்பிட்டு காட்டுறேன். இது மான், இது மரை. அப்போ நீங்கள் மரையண்டு வாங்கினா இப்படி தான் இருக்கும், நல்ல சிகப்பாக இருக்கும். மானண்டு வாங்கினா இப்படி இருக்கும். வேறு என்ன ஏற போகிறீங்க? ஓகே, மாட்டுண்ட சிவரொட்டி, ஆங்கிலத்தில் ஸ்பிளிண்ட்னு வாங்கல். எங்களோட இலங்கை தமிழர், ஈழத்தமிழர் வந்து சொல்கிறது மண்ணீரல் அல்லது கல்லீரல்னு சொல்கிறது. தமிழ்நாட்டுக்காரர் சிவரொட்டின்னு சொல்லுவாங்க. இது சரியான மெடிசினோட சம்மந்தப்பட்டது. அயன் குறைவான ஆக்கள், ஹீமோகுளோபின் குறைவான ஆக்கள், அல்லது உங்களுக்கு விட்டமின்ஸ் குறைவான ஆக்கள், பொம்பளை பிள்ளைகளுக்கு மாதவிடா காலத்தில் ரத்தப்போக்கு பிரச்சனை உள்ள ஆக்களுக்கு எல்லாத்துக்கும் இது ஒரு திறமான நாட்டு வைத்தியம். ஏன் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்டா, இதை நார்மலாக நான் விற்று போட்டு போகிறதுல இல்லை, எல்லா கடைகள்லையும் இது கிடைக்காது. நீங்கள் எல்லா இறைச்சி கடைகள்லையும் போய் கேட்டீங்கன்னா இது கிடைக்காது. இது என்னட்ட மாட்டு இறைச்சின்டையும் மாட்டுண்டையும் இருக்குது, ஆட்டுண்டையும் இருக்குது. ஆட்டு தாங்க, ஆட்டுண்ட சுவரொட்டி இங்கே ஆட்டுண்டையும் இருக்குது. இது ஆட்டுண்ட, இது மாட்டுண்ட. மாடு ஒண்டு இந்த பெருசாக இருக்கும். இது ஆட்டுண்ட சின்ன சின்னனா இருக்கிறபடியாக கணக்கே இருக்குது. மற்றது மாட்டுண்ட மூன்று தான் இருக்குது. ஆட்டுண்ட தேவையான அளவுக்கு இருக்குது. இதை மாதிரி எத்தனை ரூபாய் இருக்குது?
இதை மாதிரி மூன்று ரே இருக்குண்டா அண்ணளவாக ஒரு 15-20 கிலோ இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்குது. நீங்கள் ஆட்டுண்ட வந்து வாங்கலாம். சுவரொட்டி அண்ட் ஸ்பிளிண்ட். இன்றைய திகதி, இன்றைக்கு திகதி எத்தனை? 12ஆம் திகதி. எல்லாரும் சொல்கிறோம் நீங்கள் திகதியை போட சொல்லி. அப்போ இதிலே சொல்கிறேன், 12ஆம் திகதியிலிருந்து வியாழக்கிழமை, வெள்ளி, சனி, ஞாயிறு, மேபி திங்கள் வரைக்கும் இருக்கும். அங்கால அப்புறம் நான் எடுத்து கொண்டு வந்தால் தான் இருக்கும். இது அவிச்ச குடல். அவிச்சு அரை அரை கிலோ மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணி, மஞ்சள் போட்டு அவிச்சு சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்களா. அப்போ ஒரு வேலை இல்லை. நீங்கள் உங்களோட வீட்டில் அவிக்கல, வீட்டில் மணக்கிற பிரச்சனை இருக்காது. அப்போ இதெல்லாம் க்ளீன் ஆக நேரடியாக கொண்டு போய் வெங்காயம், பச்சை மிளகாய் தாளித்து போட்டு ஒரு மஜாவை போடலாம். இதுவும் எங்கள்கிட்ட இருக்குது. இது இன்றையோட முடிஞ்சிடும். இனி வெள்ளிக்கிழமை, வெள்ளி, சனி, ஞாயிறு தான் வருவேன். நாளைக்கு இரவு. ஓ, மற்றது ஆண்ட கிட்னி இருக்குது. மற்றது தாங்க ஐயோ. மற்றது கோழியின் ஈரல், இதயம், தாமரங்காய். இதுவும் இருக்குது பாருங்க. இது கோழி ஈரல், கோழியின், சாரி, கோழியின் இதயம், ஈரல், அதே மாதிரி தாமரங்காய், அது இதுவும் இருக்குது. பார்ட்ஸ், அது சிக்கன் பார்ட்ஸ் இதுவும் இருக்குது. மற்றது காட்டுப்பன்றி. பன்றி இறைச்சி நார்மலாக நாங்கள் ஒரு ஸ்டாண்டர்ட் பேக் பண்ணி வச்சுக்கிறோம். அது எப்படின்னா 200 கிராம் எலும்பும் 700 கிராம் இறைச்சியும் கடைசி 300 கிராமுக்கு வந்து பாரம் போட்டு விடுவோம் நாங்கள். அப்போ இது ஒரு ஸ்டாண்டர்ட் பேக்கிங். அப்போ இது நார்மலாக ஒரு கறி வைக்கல இந்த எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி இருக்கும். இல்லை உங்களுக்கு இதில் திருப்தி இல்லைன்னு சொன்னால், இது எங்களுக்கு வேண்டாம், நிறைய வார் வேணும்னு சொன்னால் இங்கே படிகள் வச்சுக்கிறாங்க. இதை எவ்வளோ படிகள் வச்சுக்கிறாங்க. இதை இப்படி பீஸாகவும் நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இது பாருங்க, இது வந்து இறைச்சி கறி காய்ச்சக்கூடிய ஐட்டம், கறிக்கு நல்லா இருக்கும். இது நீங்கள் இந்த கருக்கல் போடுறார்கள், பன்றி கருக்கல் போடுறார்கள். ரெண்டுக்கும் இடையில கலரை பார்த்தீங்கன்னா தெரியும். இது இறைச்சி கொழுப்பு இறைச்சின்னு சொல்லி அடுக்கடுக்காக இருக்கும். என்ன மாதிரியான ஆட்கள் இதை சாப்பிட்டு உடம்பை பெருக்கக்கூடாது. சின்ன பொடிகள், மெல்லிய பொடிகள் என்ன மாதிரியாக இதில் இறைச்சியை வட்டி சாப்பிடும். உண்மையை சொல்லத்தானே ஐயா வேணும். நீங்கள் என்ன கழுவி ஊற்றும் போது நானே என்ன கழுவி ஊற்றி அதில் இன்பம் கண்டுருவேன். வேறு என்ன வச்சுக்கிறீங்க? தாங்க, முயல் தாங்க. இந்த முயலுக்கும் ஒரு விளக்கம் சொல்லணும். முயல் இறைச்சி எல்லா இடமும் இருக்கும். அதுக்காக எந்த கடையில் அவ்வளோ பெருமையாக நான் பெருமையாக பீத்தே இல்லை. இது காட்டு முயல். வளர்ப்பு முயலுக்கும் காட்டு முயலுக்கும் என்ன வித்தியாசம் வேண்டாம். வளர்ப்பு முயல் நல்ல இப்படி கருஞ்சிவப்பாக இருக்கும். வளர்ப்பு முயல், சாரி, காட்டு முயல். வளர்ப்பு முயல் பார்த்தீங்கன்னா கோழி இறைச்சி கலரில் இருக்கும். அப்போ இது ரெண்டையும் வித்தியாசப்படுத்துறது அதுதான். எங்கள்கிட்ட நார்மல் முயல் இல்லை, அதால் நான் சொல்கிறேன். இது முயல் இறைச்சி எங்கள்கிட்ட இருக்குது. வேறு என்ன இருக்குது? மாட்டின் ஈரல் இருக்குது, மாட்டின் ஈரல் இருக்குது, ஆட்டின் ஈரல் இருக்குது, கோழியின் ஈரல் இருக்குது. சரியா? கட்டிங் குட்டிங் போய் ஈரல் பழுதா போனாக்கள் இதில் வாங்கினு சமைச்சு சாப்பிட்டு ஈரலை நிவர்த்தி செய்யுங்க. அப்போ மாட்டு ஈரல் இருக்குது, ஆட்டு ஈரல் இருக்குது, அதே மாதிரி கோழி ஈரல் இருக்குது. மாட்டு இறைச்சி ஒரு மூன்று வகையான மாட்டு இறைச்சி இருக்குது. ஒன்று வந்து எருமை மாட்டு இறைச்சி இருக்குது, எலும்பு இல்லாமல். நார்மல் சாதாரண மாட்டு இறைச்சி தான் எருமை மாட்டு இறைச்சி. ஓகே, இது எருமை மாட்டு இறைச்சி.
இது எலும்பு இல்லாமல் போன்லெஸ் இருக்குது. அதே மாதிரி எலும்போட உள்ள இறைச்சி மாட்டிறைச்சியும் இருக்குது. அதான் ஐயா, எலும்போட உள்ள மாட்டிறைச்சி எப்படின்னு சொன்னால், அந்த நெஞ்செலும்போட உள்ள மாட்டிறைச்சி, நெஞ்செலும்போட உள்ள மாட்டிறைச்சி இருக்குது. பிரிஸ்கெட்னு சொல்லி அந்த இறைச்சியும் இருக்குது. அது ரெண்டா நல்லா இருக்கும், கொழுப்போட மிக்ஸ் பண்ணியிருக்கும். இந்த கொண்டு வரான் சிங்க. இந்த பாருங்க, அந்த விலா எலும்போட உள்ள இறைச்சி அவ்வளோ கொழுப்பு தான். மாட்டிறைச்சி டேஸ்ட்டாக சாப்பிடணுன்றார்கள் இதை வாங்கிட்டு சமைங்க. இல்லை டேஸ்ட்டாக வேண்டாம் கொழுப்பு இல்லாமல் சமைக்கணும்னா அந்த இறைச்சியில் வாங்கிட்டு சமைங்க, நல்லா இருக்கும். அத்தோட ஆட்டுத்தலை இருக்குது. இதோ இது வந்து ஆட்டுத்தலை. ஆட்டுத்தலை வந்து தமிழ்நாட்டுக்காரர் தான் இதுக்கு பிரபல்யம். தமிழ்நாட்டுக்காரர் இதில் ஆட்டை தலையை அப்படியே மிஷினில் கட் பண்ணி மூளையெல்லாம் வச்சுருக்குது. அப்படியே கொண்டா மூளையை முட்டையை போட்டு ஒரு பொரியலை போட்டுட்டு ஆட்டுத்தலையை அப்படி ஒரு பிரட்டை கறி வைக்கலாம். தமிழ்நாட்டுக்காரர் வைப்பாங்க ஆட்டுத்தலை கறி, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். கேட்கக்கூடாது. அப்புறம் கேட்பீங்களா எங்கடியாக செய்கிறாண்டு, எங்கடியாக செய்கிறான். நான் தமிழ்நாட்டில் சாப்பிட்டபடியே எனக்கு பிடிச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்காரர் அவ்வளோ சுவையாக செய்வாங்க. மற்றது மெயினான ஐட்டம், ஓகே, ஈரல் குலை. ஆட்டின் ஈரல் குலை பாருங்கள். ஆட்டின் ஈரல் குலை இதுதான். அப்படி இப்போ வந்தபடியாக ரத்தம் பிடிப்பார், ரத்தம் ஊற்றுது பாருங்க, இப்போ தான் வந்தது. ஈரல், நுரையீரல், சாரி ஈரல், நுரையீரல், இதயம், அப்படியே ஈரல் குலை. மற்ற இந்த ஐட்டம் கணையம், இந்த ஐட்டம் எல்லாமே அப்படியே கொழுப்பு எல்லாத்தோடையும் செட்டாக இருக்குது. உங்களுக்கு ஈரல் குலை வேணுமெண்டா கூட இங்கே நீங்கள் வாங்கி அப்படியே செய்யலாம். இது இவ்வளவும் அண்ணளவாக இதில் காட்டியிருக்கிறேன். படியல் படியல்னா ஓ மற்றது அந்த பேக்கோட வைக்கணும். மணிக்குடல் இருக்குது. மணிக்குடல்னா சிறுகுடல். சிறுகுடல் அப்படி இப்போ தான் கொண்டு வந்தேன் நான் பாருங்க. அப்படியே ஆட்டுன்ற சிறுகுடல் எல்லா கடையிலையும் சிறுகுடல் கிடைக்காது, எங்கள்கிட்ட எடுக்கக்கூடியபடியாக நான் ஆடு அடிக்கிற இடத்துல இருந்து பாருங்க, இந்த ஆடு இந்த இடத்துல இருந்து நான் எடுத்து கொண்டு வரேன். இதான் நம்ம ஜிபி நம்பர்னு சொல்லி ஆடு அடிக்கிற இடத்துல இருந்து சாமான் எடுத்து கொண்டு வரபடியாக ஆட்டு ரத்தத்தை தவிர மிச்சம் எல்லாமே எடுத்துடலாம். ஆட்டு புழுக்க வேணும்னாலும் எடுத்துடலாம், ஆட்டு தோல் வேணும்னாலும் எடுக்கலாம், ரத்தம் மட்டும் எடுக்கிறாது, மிச்சம் எல்லாமே இங்கே எடுக்கலாம். எடுத்து தருவேன். ஏன்னா நான் அங்கே ஆடு அடிக்கிற இடத்துல இருந்து போய் சாமான் எடுத்து கொண்டு வரபடியாக இந்த பிரச்சனை இல்லை. மற்றது வாங்கோ உள்ளுக்கு காட்டுறேன் அப்படின்ட்டு. இஞ்சால ஐயா தம்பியக்கா ஆடுகளை பார்த்து ஏங்கிறே இல்லை கன பேர், அதாவது யூரோப்பில் உள்ளவங்களாம் பாவம் ஐயா பாருங்கோ வந்து இறங்கி இருக்கு ஆடு எப்படி ஆடண்டு. அங்கால தொங்கல்ல பண்டி இருக்குது. மான்மரை இன்றைக்கு முடிஞ்சது, நாளைக்கு தான் பெறும். இங்கால ஓடருக்கு படி எல்லாம் பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த சைட்டுக்கு, இந்த சைட்டு எங்க வட்டி இந்த சைட்டுக்கு பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க. தேவையான ஐட்டம் அவ்வளவும் இருக்குது. வீக்கெண்டில் வெள்ளி சனி ஞாயிறில் நீங்கள் நம்பி வரலாம். இந்த வீடியோ செய்கிற நோக்கமே வியாழக்கிழமையில வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறது என்னென்னு சொன்னால், வெள்ளி சனி ஞாயிறில் நீங்கள் திருப்தியாக என்ன வேணும் சொல்லுங்க. நண்டு ஆடடா கமரமன் வெட்டி மிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, கொரோனாக்காதங்க.
மற்றது எல்லா சாமானுமே இருக்குது. வெள்ளி சனி ஞாயிறில் சாமான் எல்லாமே நார்மலாக எல்லா நாள்லையும் இருக்கும். இந்த வீடியோ செய்கிற நோக்கம் என்னென்னா, நீங்கள் லீவு நாளில் வெள்ளி சனி ஞாயிறுலாம் லீவ் எடுத்து சமைச்சு சாப்பிடணும்னு நினைப்பீங்க. அதால் இந்த வீடியோவை செய்து விடுறேன். அத்தோட 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நான் அந்த புத்தகம், எங்கடா அந்த புத்தகம், இந்த புத்தகம் தாங்கடா அம்மியாக்கா. 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு புத்தக வெளியீடு நடக்குது, சைனட் என்ற பேரில். இந்த பாருங்க இந்த புத்தகத்தை. தீபச்செல்வன் என்ற ஒரு தம்பி இந்த புத்தகம் செய்கிறார், வெளியிட்டிருக்கிறார். இந்த புத்தகம் சைனட்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை அல்பர்டன் கம்யூனிட்டி ஸ்கூலில் வந்து இந்த புத்தகம் வெளியிடுறேன். நான் அந்த அட்ரஸ் இதில் போட்டு விட்றேன். பின்னேரம் 5 மணிலேருந்து 8 மணிலேருந்து வெளியிடுறாங்க. நானும் வருவேன். இந்த புத்தகம் நிறைய கதைகளை சொல்லுது. முள்ளிவாய்க்கால் போராளிகள், புடிபட்டா பிறகு நடந்தது, அதுக்கு பிறகு நடந்த சம்பவங்கள் அப்படின்னு கணக்கு கதைகளை இந்த புத்தகம் சொல்லுது. ஒருக்கா முள்ளிவாய்க்காலுக்கு எங்களை கொண்டு போயிட்டு கொண்டு வருது, பார்க்கல சில நினைவுகளை கொண்டு வருது. பெருமதியான புத்தகம். இப்படியான பதிவுகளுக்கு எங்களை மாதிரியான ஆட்கள் ஆதரவு கொடுக்கணும். எங்களை மாதிரியான ஆட்களுக்கு பல தமிழர் ஒவ்வொருத்தரும் ஆதரவு கொடுக்கணும். இதில் வாங்கி படிக்கணும். வரலாறு அடுத்த தலைமுறை கடத்துறதா இருந்தால் இப்படியான வெளியீடுகளுக்கு போய் இதில் ரெண்டாவது நான் இந்த புத்தகம் சம்பந்தமாக ஒரு பதிவு போட்டிருந்தேன். நான் அதில் வந்து பொத்தகம் பொத்தகம் என்று எழுதியிருப்பேன். அப்போ கன பேர் எனக்கு ஃபோன் அடித்து, அண்ணா நீங்கள் புத்தகத்தை பொத்தகம் என்று போடுறீர்கள், பொத்தகம் என்று போடுறீர்கள். உண்மையாக தமிழ் வந்து பொத்தகம், பொத்தகம் தான் மருவி புத்தகமாக வந்தது. அப்படி சந்தேகம் உள்ளாக்கள் கூகுளில் போய் அடித்து பாருங்கோ, பொத்தகம் என்றால் என்னென்று தெரியும். இதே நான் இதை நான் புத்தகம் என்று போட்டேன்னு சொன்னால், சமாதான காலத்தில் வன்னியில் ஒரு இப்படித்தான ஒரு புத்தக வெளியீட்டு நேரத்தில் இந்த புத்தகத்தை புத்தகம் என்று சொல்லி வழங்கல. இதே கேள்வியை நீங்கள் கேட்ட மாதிரி நானும் கேட்கல. அவையும் எனக்கு சொன்னவேல் புத்தகம் தான் உண்மையான பேர். அப்போ சரி, எங்களால் முடிஞ்ச ஒரு சொல்லையாவது உலகத்துக்கு கடத்துவோம் காட்டி தான் இந்த இதில் புத்தகம் என்று போட்டிருக்கேன். புத்தகம்ன்றது மருவி வந்த பேர், புத்தகம் தான் சரியான பேர். வேறு என்ன கதைச்சி வீடியோ ஒழுக்கையில் வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவை இன்னும் இந்த விளையாட்டு போட்டி சம்மந்தமான வீடியோன்னு போடணும். அதை டீட்டெயில் எடுத்து போட்டு போட்டு விட்றேன். முடிக்கிறேன். Keddije Kili உதுவும் ஒரு காதையாண்டு.